Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சி. சம்மர் வந்துட்டாலே வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா துணி காய போடுற பிரச்சனை. துணியெல்லாம் எடுத்துகிட்டு மாடிக்கு போகணும். அடிக்கிற வெயிலுக்கு நம்ம மாடிக்கு போயிட்டு வந்தோன்னா நம்மளுக்கும் டயர்ட் ஆகிடும் ரொம்ப. துணியெல்லாம் மாடியில் போடாமல் கீழேயே இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு போட்டுறது. இந்த வெயில் காலத்துக்கு நல்ல மோர் தயிர்லாம் அடிக்கடி நம்ம சாப்பிடுவோம். அதனால் வீட்டிலையே நல்லா கெட்டியான தயிர் வந்து ப்ரிப்பேர் பண்ணலான் இருக்கேன். அதுக்காக ஃபுல் க்ரீம் மில்க் பேக்கெட் ஒரு பேக்கெட் எடுத்துருக்கேன் பால். அது வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம வந்து திக்காக காய்ச்சி எடுத்துக்கலாம். நேற்று ஈவினிங் மாடியிலேருந்து கொஞ்சம் முருங்கைக்கீரை பறித்து கொண்டு வந்தேன். அந்த முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை வச்சு முட்டை பொரியல் பண்ணலான் இருக்கேன். ஒரு கடாயில் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகுளுந்து கொஞ்சமாக சீரகம் சேர்க்குறேன். பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லை. கொஞ்சமாக வதங்கினதும் நல்லா அலசி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கீரை நல்லா வதங்கினதும் ஒரு முட்டையை சேர்க்குறேன். முட்டை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துட்டு நல்லா அந்த கீரையோடு சேர்த்து முட்டையும் பரட்டி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம பெரியவங்களும் சாப்பிட்லாம், நல்லா ஹெல்த்தியும் கூட. காய்ச்சி வச்ச பால் கொஞ்சம் நல்லா வெது வெதுப்பான வெது வெதுப்பாக ஆறின பிறகு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாம். பாத்திரத்தில் ஊற்றிட்டு நம்ம உரம் ஊற்றுறதுக்கு வந்து பழைய தயிர் இருந்ததுன்னா அதை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துகிட்டு நல்லா கெட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தயிரில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் விட்டுடணும். இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் தயிர் ஊற்றி பாருங்கள், நல்லா திக்கான தயிர் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா க்ரீமியான தயிரும் வரும். தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கெட்டியான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நல்லா க்ரீமியாக ஆயிடுச்சு தயிர். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Elza's Home கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.